வணக்கம் தோழர்களே. பிணத்தை வச்சு ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு ஒரு அரசியல் செய்யணும்னா நாம பாஜக கிட்ட கத்துக்கணும். பக்காவா அரசியல் பண்ணுவாங்க, எல்லாம் தோத்து போவாங்க. தோல்வியை போற போக்குல மறைச்சு தங்களை பெரிய ஆளா காட்டி ஒரு பிம்பத்தை பெருசாக்கி அதை ஓட்டா அறுவடை செய்ய அவங்களுக்கு தான் தந்திரம் பண்ண முடியும். அவ்வளவு ஒரு கேடுகட்ட கும்பல். இன்னைக்கு என்னன்றீங்களா, திரங்கா யாத்திரை அப்படின்னு ஒண்ணு செய்ய போறானுங்களாம். அதென்ன திரங்கா யாத்திரை? மூவர்ண கொடி யாத்திரை. நாங்க மிகப்பெரிய வெற்றியை வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல அடைஞ்சிட்டோம், அந்த வெற்றியை கொண்டாடுகிறோம், நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த போகிறோம் அப்படின்னு ஒரு அரசியலை உண்டாக்கி அதுக்குள்ள ஓட்டு அறுவடை செய்கிற அயோக்கியத்தனத்தை ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் தெளிவா ஸ்கெட்ச் போட்டு செய்யுதுங்க. நமக்கு என்னன்னா, இந்த போர் எதுக்கு வந்தது? பகல்காம் தாக்குதல்கள்ல உள்ள வந்த பயங்கரவாதிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக போர் வந்துச்சு இல்லையா? பகல்காம் தாக்குதலுக்கான போர் தான் இது. ஏன் பகல்காம்ல இருபத்தாறு பேரை கொன்னா? ஏன்னா பாதுகாப்பு குறைபாடு, அங்க பாதுகாப்பா இல்ல. ரெண்டாயிரம் பேருக்கு மேல கூடுகிற சுற்றுலா தலத்துல பாதுகாப்பே இல்ல, ஒரு காவல்துறை இல்ல, ஒரு ராணுவ வீரர் இல்ல, பாதுகாப்புக்கான எந்த விஷயமும் அடிப்படை விஷயம் கூட இல்ல. இன்னும் சொல்ல போனா அதுல பாதிக்கப்பட்டவங்க சொன்னாங்க, அடிப்படையா ஒரு இன்ஜூர் ஆயிடுச்சுன்னா ஒரு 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 காயம்பட்டா கூட ஒரு மருந்து தடவுறது கூட ஆள் கிடையாது அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்கள் டிவியில பேட்டி கொடுத்தாங்க. இதுதான் அந்த நிலைமை. ஆனா நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, காஷ்மீருக்கு போக வேண்டிய பிரதம மந்திரி மோடி அவர்கள் காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்தார்கள். ஏன்னா அங்க பாதுகாப்பு இல்லை, பயங்கரவாத தாக்குதலுக்கான அச்சுறுத்தும் சூழல் இருக்கு அப்படின்னு மோடிக்கு உளவுத்துறை சொல்லியிருக்கு. அப்ப உங்களுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தல் இருக்கா? உங்க உசுறு மட்டும்தான் தங்கமா? சாமானிய உழைக்கிற மக்களுடைய உயிரெல்லாம் ஒரு ஒரு மதிப்பே இல்லாத ஒன்னா? அப்ப என்ன பண்ணிருக்காரு ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர்? உடனடியாக பாதுகாப்பை வலுப்படுத்தி இருக்க வேண்டும். நீங்க பாதுகாப்பு இல்லைன்னா போகல, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பாதுகாப்பை வலுப்படுத்தி இருக்கணும், கூடுதலான போர்ஸை இறக்கி இருக்கணும், எல்லை பகுதியில பாதுகாப்பை கூடுதலாக்கி இருக்கணும், எல்லை பகுதியில நம்ம ராணுவத்தை கூடுதலா வச்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் தெரியுமே, அப்புறம் ஏன் இங்க ஆள் இல்ல என்பதுதான் கேள்வி. ரெண்டாவது, இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் பாஜகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்தார்கள். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, பாஜகவினுடைய தாய் வீடு என்று சொல்லக்கூடிய இந்த மாடலே குஜராத் மாடல். குஜராத் தான் வெற்றியினுடைய அடையாளம், குஜராத் பொருளாதாரத்துல எவ்வளவு வளர்ந்துருச்சு தெரியுமா அப்படின்னு பாஜக பொதுவா உருட்டும். அந்த குஜராத்ல இருந்து சுனிதா பெண் என்கிற ஒரு பெண்ணை அங்க டூர் போயிருக்கிறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி கணவர் கொலை செய்யப்படுகிறார். அவங்க இறங்கி ஓடுறாங்க, ஓடி போய் ராணுவத்திட்ட உதவி கேட்கிறாங்க. ராணுவத்திட்ட உதவி கிடைக்கலன்னு அவங்களே பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் பேட்டி கொடுத்திருக்காங்க. யார் முன்னாடி?
பட்டேல் என்று சொல்லக்கூடிய இணை அமைச்சர் முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, அங்க பாதுகாப்புக்கு ஆள் இல்ல, ஓடி போய் பாதுகாப்புக்கு உதவி கேட்கும் போது செய்யறதுக்கு நாதி இல்ல, அதனால உனக்கு ஓட்டு போட மாட்டேனான்னு சுனிதா பெண் சொன்னாங்க. இது இங்க கேரளால இருந்து ஒரு குடும்பம் போயிருக்கு, அவங்க அப்பாவை சுட்டுட்டாங்க. அந்த பொண்ணு இங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எங்களுக்கு அந்த காஷ்மீர்ல ரெண்டு அண்ணங்க கிடைச்சிருக்கிறாங்க, ஒரு அப்பாவை இழந்துட்டோம், ஆனா நடுராத்திரி மார்ச் வரி முன்னாடி நான் நிக்கும் போது ரெண்டு அண்ணங்க எனக்கு உதவி செஞ்சு அனுப்புனாங்க, இன்னைக்கும் காஷ்மீர்ல எனக்கு ரெண்டு அண்ணங்க இருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அது இவங்களுக்கு குத்திக்கிச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்துல தன் கணவனை இழந்த ஒரு பொண்ணு கையில குழந்தையோட இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தினுடைய பாஜக தலைவர் அந்த குழந்தைய புடுங்கிக்கிட்டு அந்த அம்மாவை கதற விட்டு இந்துவான்னு கேட்டுதான் சுட்டாங்க, இந்துவான்னு கேட்டுதான் சுட்டாங்கன்னு சொல்லு என்கிற வீடியோ வைரலாச்சு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நாமளும் பேசியிருக்கோம். அப்ப எல்லா தளத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள் மோடி அரசுக்கு எதிராக நின்றார்கள். அதான் அங்க நடந்தது. அதுலயும் ஒரு பொண்ணு, மிலிட்டரி மேனுடைய மனைவி, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க இத வச்சுக்கிட்டு உள்நாட்டுல இருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்து முரண்பாட்டை உருவாக்காதீர்கள். நாங்க கருத்து முரண்பாட்டை உருவாக்காதீங்க, எங்களை அவங்க பாதுகாக்கலன்னா நாங்க உசுரோட இங்க வந்திருக்க மாட்டோம், காஷ்மீர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் தான் எங்களை பாதுகாத்தாங்க அப்படின்னு அந்த அம்மா ஒரு போடு போட, அந்த அம்மாவை அசிங்க அசிங்கமா திட்டி, இவன் பாகிஸ்தானோட போனவ, இவன் ஒழுக்கங்கெட்டவ, இவன் வந்து அஃபேர்ல இருந்தவ அப்படின்னு அவ்வளவு கேவலமா எழுதுச்சு இந்த கும்பல். இப்ப நான் கேக்குற ஒரே கேள்வி, முதல்ல பிரைம் மினிஸ்டர் போகாம இருந்தது காரணம் அங்க பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுனால. அப்ப பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா பாதுகாப்பை கூட்டாம ஏன் பிரைம் மினிஸ்டர் வேடிக்கை பார்த்தாரு? கேள்வி இருக்குல்ல. இந்த பொண்ணுங்க சொல்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் காப்பாத்தாட்டினா என்ன நிலைமைக்கு ஆயிருப்பாங்க டூரிஸ்டுங்க? அதுக்கப்புறம் நாப்பத்தெட்டு இடத்துக்கு மேல ஏன் டூரிசத்தை கட் பண்ணீங்க? நீங்க போறெல்லாம் அடுத்த மாசம் பன்னெண்டு நாள் கழிச்சு தான் நீங்க ஆரம்பிச்சீங்க. அது வரைக்கும் நீங்க நாப்பத்தெட்டு ஏரியாவை மூடிட்டீங்க பாதுகாப்பு கருதி அப்படின்னு. இது ஏன் முதலையே செய்யல? சரிங்க, நீங்க ரொம்ப நல்லவர். அதுக்கப்புறம் இதுக்கு இந்த பெண்களுடைய நெத்தியில் இருக்கிற திலகத்தை அழித்தவர்களை நான் அழிக்க போறேன்னு அப்படியே கிளம்பி போனீங்க. ரைட்டு, நாங்களும் எதுவும் பேசல. எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு, ஆனா நாங்க பேசல. ஏன்? ஒரு எதிரி நாடு என் நாட்டு மேல குறி வச்சிட்டு இருக்கும் போது நான் பேசக்கூடாது என்கிற தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருந்தது. அதனால நாங்க பேசல. அதனால நாங்க இந்திய படைக்கு ஆதரவாக நின்றோம். சரிங்களா? இந்திய படைக்கு ஆதரவா நின்னோம். அதனால போற நாங்க பாத்துட்டு இருந்தோம். இதுல என்ன பிரச்சனைனா, இந்த போரை நீங்க எப்படி வடிவமைக்கிறீங்க? வெற்றி, சரி வெற்றி அடைஞ்சிட்டீங்க, அத பேரணியா மாத்துறீங்க. அதுல எங்க மாத்துறீங்க? பீகார்ல. பீகார்ல இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இந்தியா முழுவதும் திரங்கா யாத்திரைன்னு ஒண்ணு பண்ண போறீங்க. என்னவா? இந்த ஆபரேஷன் செந்தூருடைய வெற்றியை கொண்டாட, அதுல உயிரை பணைய வைத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்த, அதோட நாட்டின் ஒற்றுமையை உருவாக்க, மக்களுக்கு இங்க என்ன நடந்தது என்பதை தெரிவிக்க, மக்களை ஒருங்கிணைக்க நாங்கள் இந்த யாத்திரையை செய்கிறோம் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. மே பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை இந்தியா முழுவதும் இந்த திரங்கா யாத்திரை நடக்க போகுது. அப்ப இது பச்சையா அரசியலா தெரியலையா? உங்க பாதுகாப்பு குறைபாட்டால இருபத்தாறு குடும்பம் நடுத்தருவுல நிக்குது. வீட்டினுடைய ஆணிவர் இழந்துட்டு அந்த பொண்ணுங்க நிக்கிறாங்க. இந்த சிந்தூரை இழந்ததுக்கு காரணமே நீங்க தான், உங்களுடைய ஆட்சியினுடைய தோல்வி. ஆனா அதை விட்டுட்டு இவங்க யாரையுமே நீங்க போய் பார்க்கல. பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்க வேண்டாம். ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் எவ்வளவு மன உளைச்சல் இருந்திருப்பாங்க, போய் பார்க்கல. பாதிக்கப்பட்ட மாநிலத்தை போய் பார்த்தீங்களா? பார்க்கல. சரி, குண்டு விழுந்து நாசமாய் போய் கிடக்கே காஷ்மீரு, இப்பயாவது போய் பார்த்தீங்களா? பார்க்கல. போய் ராணுவ வீரர்களோட போட்டோ ஷூட் நடத்துனீங்க. சரி, இதெல்லாம் முடிச்சிட்டீங்களே, வந்தாவது ஒரு அவசரமா ஒரு இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தை கூட்டி எல்லா கட்சிகளையும் உட்கார வைத்து என்ன நடந்ததுன்னு வெளிப்படையா பேசுனீங்களா? ஏன்னா அமெரிக்காக்கார ஒண்ணு சொல்றான், நான் தான் இந்த போரை நிப்பாட்டினேன், நான் மிரட்டி நிப்பாட்ட வச்சேன், உங்க நாட்டுல நான் வணிகம் செய்ய மாட்டேன், பொருளாதார தடை உருவாக்குவேன்னு சொல்லி மிரட்டி நான் நிப்பாட்ட வச்சேன்னு வெளிப்படையா அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு. எது உண்மை? என் நாட்டுல போர் நிறுத்தத்தை அவர் சொல்றாரு. இத கேள்வி கேட்டா நாங்க தேச துரோகின்றீங்க, என்ன நியாயம்? அப்ப இங்க நாடாளுமன்றத்தை கூட்டி இதுல நடந்தது உண்மை, இதான் இதான் உண்மை, இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல மறுக்கிறீங்க, பயப்படுறீங்க. இந்த சாமானிய பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கல, பாதிக்கப்பட்ட மாநிலத்தை சந்திக்கல, அதனுடைய முதல்வரை சந்திக்கல, இந்த நாட்டினுடைய பிரஜைகளாக இருக்கக்கூடிய எங்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எம்பிஸ கூட்டி எந்த தகவலும் நீங்க சொல்லவே இல்லை. எதிர்கட்சிகள் கூடின கூட்டத்துக்கு நீங்க போகவே இல்லை. பீகார்ல போய் உட்கார்ந்து தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தீங்க. நீங்க நாட்டுப்பற்றை பற்றி எங்களுக்கு டியூஷன் எடுக்கிறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாட்டுப்பற்று குறித்து டியூஷன் எடுக்கிறது மட்டும் இல்ல, நாங்க தேச துரோகின்றீங்க. நான் என் நாட்டு மக்களுக்காக பேசுறேன், ராணுவத்துக்கு எதிராக பேசிட்டீங்க. ராணுவம்ன்றதை எங்க வீட்டு ஆளுங்க இருக்கிறதாங்க, சத்தம் பூரா சாதாரண உழைக்கிற ஆளுகள், உழைக்கிற வீட்டு பிள்ளைங்க செத்து இருக்கிறாங்க. இந்த போர்ல கூட எத்தனை காஷ்மீரிகள் செத்து இருக்கிறாங்க எண்ணிக்கையாவது தெரியுமா மோடிக்கு? இப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, இவ்வளவு அழிவுகள் நடந்த பிறகு, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்த பிறகு அதுக்கு சரியான பொலிட்டிக்கலா தீர்வு காண்பதற்கு பதிலாக இதை தனக்கான அரசியல் ஆயுதமாக மோடி மாற்ற பார்க்கிற இடத்துலதான் ஒட்டுமொத்த இந்தியாவின் எதிர்கட்சியும் கேள்வி கேட்குது. காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளர் சுப்ரியா வச்சு வெளுவெளுன்னு விழுக்கிறாங்க. நாங்க அமைதியா இருந்ததுக்கும் இந்தியாவோடு நாங்கள் ஒன்றாக நிற்போம் என்று அரசியல் செய்யாமல் இருந்ததற்கும் ஒரே காரணம் இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஆனா நீங்க பண்ற இந்த அயோக்கியத்தனம் மக்களை பிரிவினை வாத்துக்குள்ள தள்ளுதும். நீங்க இந்த போரை எப்படி சொல்லுவீங்க? இஸ்லாமியர்களுக்கு இந்துக்குமான போரா சொல்லுவீங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள என்ன நடக்கும்? இஸ்லாமிய இந்த இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரானவர்கள் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முடியும் முயற்சிப்பீங்க. அதுக்கு தான் இந்த பேரணியை. இது தவறானது, இது அரசியலற்றது, இது நாகரிகமற்றது.
நீங்க ஒரு படையினுடைய வெற்றியை பாஜகவினுடைய வெற்றியாக மாற்ற பார்க்காதீர்கள்னு சுப்ரியா வச்சு வெளுத்து விட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி பீகாரினுடைய எதிர்கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ் வெளுத்திருக்கிறாரு. நீங்க என்ன நோக்கத்தோட இந்த பேரணியை கட்டமைக்கிறீங்க? என்ன நோக்கம் இந்த பேரணிக்கு பின்னாடி? நீங்க இந்தியாவை பிளவுபடுத்தும் நோக்கம். உங்க தோல்வியை மறைச்சிட்டு நீங்க இந்தியாக்குள்ள நாங்க பயங்கரமான சௌக்கித்தார் அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க. இது அவமானகரமானது. ஒருபோதும் படை ஒரு ஒரு கட்சியினுடைய துணை அமைப்பா இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பதில் சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுங்க. இதைத்தான் நான் கேள்வியா கேட்டுக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து கேள்வி கேட்கிறேன். நீங்க இதுக்குள்ள ஒரு அரசியல் பண்றீங்க, பச்சையா அந்த அரசியல் தெரியுது. அந்த அரசியலை வச்சு நீங்க ஓட்டு பொறுக்க ட்ரை பண்றீங்க. அடுத்த வருஷம் ஐந்து மாநில தேர்தல் வரப்போகுது. இப்போ இந்த வருஷத்தினுடைய கடைசியில பீகார்ல தேர்தல் வரப்போகுது. எனவேதான் இந்த திரங்கா யாத்திரையை நீங்க பீகார்ல ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஒரு தொகுதிக்கும் தனித்தனியா தனித்தனியா மாநாடுகளையும் பேரணிகளையும் பொதுக்கூட்டங்களையும் போடுறதுக்கான ஏற்பாடு செய்ததுடைய பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நீங்க ராணுவத்தை கொண்டாடுறது உங்க நோக்கம் இல்லை, உங்கள் அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உங்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறது. எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, மரியாதை வீட்டுக்கு போன ஆர் எஸ் எஸ் எச்சரிச்சிட்டு இருக்கு. இதுல இருந்து உங்களை காப்பாத்திக்கணும்னா இது மாதிரியான ஒரு பிம்பத்தை உங்களை சௌக்கிதாரா கட்டமைச்சு, வெற்றியாளரா கட்டமைச்சு உங்களை பாதுகாத்துக்கிற ஒரு பேரணி தான் இந்த பேரணி. அப்ப என்ன பிரச்சனை இருக்குன்னா, இவ்வளவு கேடுகட்டத்தனத்தை, மக்களினுடைய பாதிப்பையும் கூட, மக்களினுடைய மன உளைச்சலை, பாதுகாப்பற்ற தன்மையை கூட தங்களுக்கான ஓட்டு அரசியலாக மாற்றக்கூடிய கேடுகட்டத்தனம் தான் இந்த திரங்கா பேரணியில, இந்த திரங்கா யாத்திரையில இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய எதிர்கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக களமாடி இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு பேரணி நடத்தினாங்க, நாங்க ராணுவத்தை பாராட்டணும், அதவே நான் கண்டிச்சேன். ஏன் கண்டிச்சேன்? அப்படி ஒரு யாத்திரையை நம்ம நடத்தக்கூடாது. இது யாருக்கு சாதகமா முடியும்? மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களை எதிரிகளா வச்சிருக்கிற பாஜகவுக்கு சாதகமா முடியும். இது பாஜகவினுடைய ஜிக்னா வேலையை கொண்டாடுகிறதா முடியும். இதை நம்ம செய்யக்கூடாது என்பதான் என்னுடைய அபிப்பிராயம். என் அரசியல் அதாங்க தெளிவா இருக்கிறவங்களுக்கு புரியணும்ல, அதுதான் சொல்றேன். நாங்க இதையே கண்டிக்கிறோம்னா ஒட்டுமொத்த இருபத்தாறு குடும்பத்தை பலி கொடுத்துட்டு கூச்சமே இல்லாம இன்னைக்கு ஒரு வெற்றி விழாவை கொண்டாடுகிற மோடி எந்த முகத்தை வைத்து மக்களை பார்க்க போறாரு? கூச்சமே இல்லாமன்றதான் என்னுடைய அடிப்படையான கேள்வி.